கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இன்னும் மென்மேலும் தம்முடைய கிருபையால் நிறைத்து மகிமைப்படுத்துவாராக. ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையாக நாளிலே சங்கீதம் எழுபத்தி நான்கு அதனுடைய மூன்றாவது வசனம், பரிசுத்த ஸ்தலத்திலே சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான் என்று இந்த சங்கீதக்காரன் அங்கலாய்ப்பதை அறிய முடிகிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை, தம்முடைய தம்முடைய தம்மை நேசிக்கிற, தம்மால் மீட்டு கொள்ளப்பட்ட தம்முடைய ஜனத்தை மறுபடியும் நினைத்தருள வேண்டும் என்று இந்த சங்கீதத்தை அவன் தொடங்கி ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் மிகவும் ஆமே கருகலான ஆழம் நிறைந்த வார்த்தைகளாக அவை சொல்லி கருத்தாக ஜெபிப்பதை ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுவதை நாம் காண முடிகிறது. அதிலே முக்கியமாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற தேவ ஜனத்திற்குரிய நன்மைகளை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற தேவ ஜனத்திற்குரிய ஆராதனைக்குரிய ஸ்தலங்களை சத்துரு கெடுத்து போட்டான் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதனாலே அந்த மகிமையான ஸ்தானத்தையும் சத்துரு கெடுத்து போட்ட அந்த பொல்லாத அந்த சத்துருவினுடைய கிரியைகள் நிமித்த உண்டான சேதங்களின் சேதங்களினாலே அந்த தேவ ஜனத்திற்கு இருந்த ஆமேன் அந்த நன்மைக்குரிய பாதைகள் எல்லாம் அல்லது ஆலோசனைக்குரிய ஆலோசனைக்குரிய வழிகளெல்லாம் அங்கு அடைபட்டு அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாதபடி எத்தனை நாட்கள் இந்த துன்பங்களும் துயரங்களும் இவ்வாழ்விலே மூடிக்கொண்டிருக்கும், அந்த நெருக்கங்கள் என்றைக்கு மாறும் என்று தெரியாதபடி கலங்கின நிலைக்கு நேராக மாற்றப்பட்டிருப்பதை காண முடிகிறது. இன்றைக்கும் சத்துருவானவன் ஒரு தேவ பிள்ளையை முடக்குவதற்காக அல்லது தேவ பிள்ளையினுடைய வாழ்வின் நன்மைகளை கெடுப்பதற்காக பிசாசானவன் செய்கிற முதல் காரியம் தேவனை தேடுகிற அல்லது தேவனை ஆராதிக்கிற ஜெபிக்கிற ஜெப வாழ்வை முதலாவது முடக்க ஆரம்பிப்பார். அநேகர் அதை தெரிந்து கொள்ளுவதில்லை, அநேகர் அதை உணர்ந்து கொள்ளுவதில்லை. இன்றைக்கு ஜெபிக்காவிட்டால் என்ன, இன்றைக்கு ஆராதிக்காவிட்டால் என்ன அப்படி என்று நாம் லேசாக எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் சத்துரு தேவ ஜனத்தினுடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து அவர்களை திகைக்க வைப்பதற்காக தெரிந்து கொள்ளுகிற முதல் படி, அவர்கள் அமை ஸ்தோத்திரம் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திலே அல்லது தேவனோடு இருக்கிற அந்த உறவின் பாலமாயிருக்கிற ஜெபத்தையும் ஆராதனைகளையும் நஷ்டப்படுத்த வைப்பான். வீணாக நஷ்டப்படுத்த விட்டா வைக்க மாட்டான். அந்த நேரத்தை வேறொரு விஷயத்திலே கவனம் செலுத்தி, உலக காரியத்திலே கவனம் செலுத்தி, கடமைகளிலே கவனம் செலுத்தி திசை திருப்ப வைத்து இவர்களை அந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து அவை விலக்கி அவர்களை கெடுத்து போடுவதற்காக முயற்சி செய்கிறவனாயிருக்கிறான். இன்றைக்கு யார் இந்த சத்துருவின் தந்திரங்களை அவை யூகித்து அடையாளம் கண்டு தேவனை விட்டு என்னை பிரிக்கிற அல்லது தேவ சமூகத்தை விட்டு என்னை பிரிக்கிற அந்த ஜெப வாழ்வை, பரிசுத்த வாழ்வை, ஆராதனை வாழ்வை விட்டு சத்துரு பிரித்தால் என்னுடைய வாழ்வை அவன் என்னுடைய ஜீவிதத்தின் மற்ற பகுதிகளை, குடும்பத்தின் ஆசீர்வாதங்களை அவன் ஈஸியாக கெடுத்துவிட முடியும். அப்படி திகைத்து போன எங்களுக்கு இருந்த அடையாளங்களையும் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இது எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று சொல்லுவதற்கும் யாரும் இல்லை என்று சொல்லுகிற அந்த தவிப்புக்குள்ளான வாழ்க்கையை உருவாக சத்துரு எடுக்கிற முயற்சி என்பதை யாரை அடையாளம் கொண்டு கொள்ளுகிறார்களோ அவர்கள் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அமை ஜெப வாழ்வுக்கும் ஆராதனையான ஆராதனிக்கிற வாழ்வுக்கும் அமை சேதமில்லாதபடி ஒவ்வொரு நாளும் பல கடமைகள் இருந்தாலும் வேலைகள் இருந்தாலும் பல அமை உலகத்தின் அமை காரியங்களிலே பல அமை காரியங்களை செய்ய வேண்டியது இருந்தாலும் தேவனோடு கூட உள்ள உறவை, அமை தேவனோடு கூட உள்ள தொடர்பை ஜெபத்தாலும் ஆராதனையினாலும் துதியினாலும் காத்து கொண்டு வருகிறவர்களாய் இருப்பார்கள். யாரெல்லாம் காத்து கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய வாழ்வுக்குள் புகுந்து சத்துரு சேதத்தை உருவாக்கி திகைப்புக்குள்ளாக்க அவனால் முடியவே முடியாது. யார் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு யார் ச சத்துருக்கு இடம் கொடுத்து தேவனுக்கு இடம் கொடுத்து இடைவெளி விட்டு செய்கிறார்களோ அவர்களை சத்துரு பரிசுத்த ஸ்தலத்திலே புகுந்து அத்தனையும் கெடுத்து விடுவார். பின்பு திகைப்புக்குள்ளான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு எத்தனையோ தேவனை அறிந்த ஜனங்கள் திகைப்பும் சஞ்சலமும் பயமும் வேதனை நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் இதுதான், அந்த பரிசுத்த ஸ்தலத்தை கெடுத்து போட சத்துருவுக்கு இடம் கொடுத்ததுனாலே அந்த பரிசுத்த தொடர்பை, ஜெப வாழ்வை அமை முக்கியப்படுத்தாதபடி, ஆராதிக்கிறதை முக்கியப்படுத்தாதபடி சத்துருவுக்கு இடம் கொடுத்ததினாலே வாழ்விலே பல சேதங்கள் உருவாக ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு இதை அறிந்து தங்களை சுதாகரித்து கொள்ளுகிறவர்கள், தங்களை அவை அலாட்டாகி கொள்ளுகிறவர்கள், தேவனோடு கூட உள்ள தொடர்பின் அந்த உறவை ஜெபத்தாலும் ஆராதனையினாலும் அவை இடைவிடாமல் காத்து கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே சத்துரு வாழ்விலே எந்த சேதப்படுத்த முடியாதபடி, எந்த சேதத்தை உருவாக்காதபடி தேவனே பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். தேவனே அடைக்கலம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இதை புரிந்து கொண்டு நாம் தேவனோடு கூட உள்ள உறவின் பாலத்தை எந்த விதத்திலும் ஆமேன் இடைஞ்சல் இல்லாதபடி, நஷ்டப்படுத்தாதபடி காத்து கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மையும் ஜெயமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. இன்றைக்கு கர்த்தாவே, சத்துரு பரிசுத்த ஸ்தலத்துக்குள் புகுந்து அத்தனையும் கெடுத்து விட்டான் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பன், அதற்கு காரணம் நாங்கள் தான். நாங்கள் ஒரு முறையான நிலையான ஜெப வாழ்வும் ஆராதிக்கிற வாழ்வும் ஆண்டவரே இல்லாமல் போகும் பொழுது, சத்துருவுக்கு கொஞ்சம் இடமளிக்கும் பொழுது அவன் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் எங்கள் வாழ்க்கைக்குள் புகுந்து அத்தனை ஆசீர்வாதங்களையும் அவன் நாசமாக்கி எங்களை திக்க திகைக்க ஆண்டவரே எங்களை பலவிதமான தவிப்புக்குள்ளாக்கி விடுகிறானே. நாங்கள் கர்த்தர் இதை புரிந்து கொண்டு, இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபமும் தேவனுடைய சமூகத்தில் ஆராதிக்கிற ஆராதனைகளுக்கும் ஒருபோதும் நாங்கள் விலக்க வைக்காதபடி, ஒருபோதும் அதை விட்டுவிடாதபடி கர்த்தருடைய நாமத்தினால் தெளிந்த புத்தியோடு இருந்து அந்த சத்துரு எங்கள் வாழ்க்கையில் எந்த சேதத்தையும் உருவாக்காதபடி கவனமாயிருக்க கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.